ஓம் சாந்தி.
மிக மிக சுவையாக இருக்குது.
நன்றி நன்றி.
வணக்கம். satveega samayal என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் கோதுமை ரவை கிச்சடி தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதன் செய்முறையை விளக்குவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமார் சகோதரர் விஜயன் அவர்கள். இவர் கடந்த பதினெட்டு ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். கடந்த பதிமூன்று ஆண்டு காலமாக தன்னை இந்த இறை சேவையில் முழுமையாக அர்ப்பணித்துள்ளார். நேர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக அவரை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் பிரதர்.
வணக்கம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
பிரதர், உங்களுடைய இந்த ஸ்பெஷலான கிச்சடிக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பிரம்மா குமாரிகள் இயக்கத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை ஷேர் பண்ணுங்க பிரதர்.
இந்த பிரம்மா குமாரிகள் அமைப்புக்கு நான் வர்றதற்கு முழு காரணம் என்னுடைய அம்மா தான். என்னுடைய அம்மா தான் இதை பற்றின விஷயங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அம்மா இதை பற்றி முதல்ல போயிட்டு இருந்தாங்க, எனக்கு அது பிடிக்காமல் இருந்தது. அப்புறம் அம்மா வீட்டில் தியானம் பண்ணி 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 வார்த்தைகளால் சொல்லலை, தியானம் அதிகாலையில் எழுந்திரிச்சு தியானம் பண்ணுவாங்க. அந்த தியானம் பண்ணுறதுக்கான அந்த வைப்ரேஷனை வீட்டில் க்ரியேட் பண்ணாங்க. அந்த என்ன நடந்தது எனக்கே தெரில, பட் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் எனக்குள்ளே வந்தது. அப்புறம் இதை பற்றி ஓரளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், முழுமையாக கூட தெரிஞ்சிக்கல, ஓரளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் சொல்லணும்னா சிரிக்கிற மாதிரி சொல்லணும்னா அங்கே பிரசாதம் கொடுப்பாங்க, பிரசாதம் சாப்பிடணுங்கிறதுக்காக தான் முதல்ல நான் போனேன். அதுக்கப்புறம்தான் இதை பற்றின விஷயங்கள் என்பது எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, அதை ஏற்றுக்க முடிஞ்சிச்சு. ஒரு த்ரீ இயர்ஸ் அதை பற்றி ஏதோ போகிறோம் வர்றோம் சேவை செய்கிறோம் வர்றோம் அப்படி தான் இருந்தது தவிர, அதுக்கு பிறகு தான் நான் வாழ்க்கையில் நிறைய அடிபட்டதுக்கு பிறகு தான் இதனுடைய முழு விஷயங்களும் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. அதாவது அன்புனா என்ன, அமைதினா என்ன, சந்தோஷம்னா என்ன அப்படிங்கிறத இந்த அமைப்பில் வந்ததுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், உணர முடிஞ்சிச்சு. மற்றவங்களுக்கும் என்னால் உணர வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இறைவன் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். இப்போ நம்ம கிச்சடிக்கு போகலாம்.
இப்போது கோதுமை ரவை கிச்சடி. இப்போ கோதுமை ரவை கிச்சடின்னா இது வந்து காலையில் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு டிஃபன். காலையிலையும் சாப்பிட்லாம், இரவு நேரங்கள்லையும் சாப்பிட்லாம். நான் நிறைய ரவை அப்படின்னாலே உப்புமா அப்படிங்கிறதான் நிறைய பேர்த்துக்கு மனசில் ஃபிக்ஸ் ஆகிருக்குது. பட் நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கோதுமை ரவையில் கிச்சடி, கிச்சடின்னு சொல்லலாம், வெண்பொங்கல்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பக்குவத்தில் நம்ம இதை செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா,
கோதுமை ரவை கிச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: வறுத்த கோதுமை ரவை ஒரு பங்கு, கழுவிய பாசிப்பருப்பு அரை பங்கு, இஞ்சி தேவையான அளவு, மிளகு மற்றும் சீரகம் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, நறுக்கிய பச்சை மிளகாய் ஒன்று, கொத்தமல்லி தழை சிறிதளவு.
ஒரு பங்கு கோதுமை ரவை அப்படின்னா அதில் அரை பங்கு பாசிப்பருப்பை நம்ம கழுவி வச்சுக்கணும். கோதுமை ரவை ஒரு பங்கு, பாசிப்பருப்பு அரை பங்கு, இஞ்சி தேவையான அளவு, மிளகு சீரகம் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, ஒரு பச்சை மிளகா நறுக்கிய பச்சை மிளகா ஒன்று, மேலே தூவுவதற்காக கொத்தமல்லி தழை. இப்போ நம்ம வந்து இதை செய்கிற விதத்தை நான் சொல்லிடுறேன். வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். கோதுமை ரவையை நம்ம முதல்ல ஏற்கனவே நம்ம பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கிறோம். இந்த வறுத்து வச்ச கோதுமை ரவை வறுக்காலனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்த ரவையாக இருக்கிறனால இதை நம்ம அப்படியே பயன்படுத்திக்கலாம். இப்போ இதோட சேர்த்து இந்த கழுவி வச்ச பாசிப்பருப்பையும் நான் இதில் கலந்துடுறேன். இதில் மூணு பங்கு கோதுமை ரவை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்காக மூணு பங்குக்கு மட்டும் தண்ணி நாம் ஊற்றணும். பாசிப்பருப்புக்கு தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஊற்றுனா நமக்கு வந்து குழைவாக கிடைக்கும், நல்லா குழஞ்சி கிடைக்கும். நமக்கு உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா கோதுமை ரவைக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதுமானது. இப்போ நீங்கள் தண்ணி ஊற்றலாம்.
போதுமா பிரதர்?
மூணு மடங்கு இன்னொரு தடவை நம்ம ஊற்றுற தண்ணி பொறுத்து தான் அது வேக்காடு கிடைக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றலாம்.
போதுங்களா?
ஆ போதுமானது. இது நல்லா கலக்கிட்டு பாசிப்பருப்பு கழுவி கொஞ்சம் ஊற வச்சுருந்தா வேகமாக குழையும், அது வெளியில் தெரியாது.
எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் பிரதர்?
கழுவி வச்சுட்டு கொஞ்சம் நேரத்தில் நம்ம சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிற முன்னாலே கழுவி வச்சாலே போதுமானது. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
பிரதர், பொதுவாக பொங்கல்னாவே பச்சரிசியில தான் பண்ணுவாங்க. நீங்கள் கோதுமை ரவையில பண்ணுறீங்க. இதோட ஸ்பெஷல் என்ன பிரதர்?
இந்த கோதுமை ரவை அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, எடுத்துக்க மாட்டாங்க, அதிகமாக எடுத்துக்க முடியாது. அப்போது இந்த மாதிரியா முறையில் நம்ம செய்யும்போது கோதுமை ரவை உணவு வந்து நம்ம அதிகமான முறையில் நம்ம எடுத்துக்க முடியும். கோதுமை ரவை உணவில் பார்க்கும்போது நார் சத்து ஜாஸ்தி இருக்குது. நமக்கு மலச்சிக்கலை வந்து ஃப்ரீ பண்ணும், அந்த அளவுக்கு ஒரு சத்து கொண்டது கோதுமையில் இருக்குது. அப்போது இந்த கோதுமை ரவையை நம்ம இப்படியும் பண்ணலாம். அதுதான் என்னுடைய மெத்தடு. இப்போ நம்ம அதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு விசில் வரணும். விசில் வந்தது பிறகு நம்ம ஸ்லோ பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம், ஏன்னா தம்மில் இருந்தால் தான் அது நல்லா வேகும். அப்போ தான் நம்ம நமக்கு தேவையான அளவுக்கு பொழுபொழுப்பும் அந்த பாசிப்பருப்பு வெந்தும் நல்லா அருமையாக நமக்கு கிடைக்கும்.
பிரதர், இது வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அதுக்கிடையில உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன் பிரதர்.
கண்டிப்பாக கேள்வி.
நான்வெஜ் சாப்பிட்றதுனால உடலுக்கு என்ன வியாதிகள் வருது பிரதர்?
நான்வெஜ் சாப்பிட்றதுனால நிறைய வியாதிகள் உடம்புக்கு வருது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்லை. இப்போ என்ன அப்படின்னா, நான்வெஜ் அப்படிங்கிறது இந்த உடம்புக்கு அருகதையற்ற ஒரு உணவு தான். அந்த உடலினுடைய அமைப்புங்கிறது பார்க்கும்போது ரொம்ப மிருதுவாக தான் வயிற்றில் நமக்கு அமைக்கப்பட்டிருக்கு. அது சின்ன குடல் தான். அந்த குடலுக்குள்ளே வந்து சுருங்கி விரியக்கூடிய ஒரு தன்மை, அவ்வளோதான். அதுதான் அதனுடைய ஜீரண மண்டலமாகவே இருந்து வேலை பார்த்துட்ருக்கு நம்முடைய குடல் பகுதிகளில். அப்போ இந்த குடல் பகுதிகளில் போய் இந்த பொருள்கள் உள்ளே போய் விழுகும்போது அதிகமான முறையில் அதிகமான முறையில் அழுத்தம் கொடுத்து அதை செரிமானிக்கிறதுக்கு நிறைய வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நான்வெஜ் வேக வைக்கிறதுக்காக நிறைய உப்பு போடுறாங்க, காரம் அதிகமாக போடுறாங்க, நிறைய கெமிக்கல்ஸ், அஜினோமோட்டா இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் கூட நிறைய யூஸ் பண்ணுறாங்க, கரம் மசாலா போடுறாங்க, நிறைய மிளகாய் போடுறாங்க. இந்த மாதிரியான பொருள்கள் போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இன்னும் நம்ம உடம்புடைய எனர்ஜி வந்து அதிகமான முறையில் லாஸ் ஆகும். அப்போ அதிகமான முறையில் லாஸ் ஆகிறதுனால கழிவுகளாக மட்டும்தான் தங்கிடுதே தவிர அதுலேருந்து எனர்ஜி எடுக்க முடியாமல் போயிடுது. எடுக்கிற எனர்ஜி அதுக்கு செரிமானத்திற்கே பத்தாமல் போயிடுது. அப்போ உடம்பும் பலகீனமாக ஆயிடுது, வயிறு பலகீனமாயிடுது. அப்போது நம்ம நான்வெஜ் எடுத்துக்கிறதுனால நம்முடைய ஜீரண மண்டலம் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுது. இப்படி ஜீரண மண்டலம் பாதிக்கப்படுறதுனால மலச்சிக்கல் ஏற்படுது. இப்போ ஜீரண மண்டலம் பாதிக்கப்பட்டாலே என்ன ஆகும்? பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும், ப்ரெஷர் வரும், சுகர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் மலச்சிக்கல் வந்துடுச்சுனாலே நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அது ஒன்று தான், வியாதிகள் வந்து நிறைய வர்றதுக்கு காரணமே மலச்சிக்கல் ஒன்று தான். இப்போ விசில் வந்துடுச்சு, ஒரு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஸ்லோ பண்ணி வச்சுருக்கிறோம். ஸ்லோ ஏன்னா நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க விசில் வந்துருச்சு சாதம் முடிஞ்சிருச்சு, அதில் இருக்க பதார்த்தம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. விசில் வந்ததுக்கு பிறகு தான் அது வேகவே ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த ஹீட்டு தம்மில், அந்த ஏர் தம்மில் மட்டும்தான் அது அதிகமாக வேகும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஸ்லோவில் வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை தாளிக்க ஏற்பாடு பண்ணலாம்.
ஓகே
இல்லை நம்ம நெய் சேர்த்துக்கிறோம், ரெண்டு ஸ்பூன். இல்லை நெய் தான் அப்படின்னு அவசியம் இல்லை, நம்ம ரிஃபைண்ட் ஆயிலு, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நெய் காஞ்சிடுச்சு. இதில் நம்ம சீரகம் தாராளமாக போடுங்க. ஏன்னா சீர் அகம், அது உடலை சீர்படுத்தக்கூடியது. அதனால் சீரகத்தை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். அதே போல் மிளகு, மிளகுன்னு பார்க்கும்போது நம்ம உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொடுக்கக்கூடியது. அதனால் மிளகும் நாம் சேர்த்துக்கலாம், அதிகமாகவும் சேர்த்துக்கூடாது. இப்போ இதில் வந்து பச்சை மிளகாவை நான் ஆட் பண்ணுறேன். இதில் தேவையான அளவுக்கு இஞ்சியை நான் சேர்த்துக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், அதிகமான முறையில் ஹீட் இருக்கிறதுனால. அது ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே இதுவும் தயாராக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ஹீட்லேயே அந்த இஞ்சியும் நல்லா பொரிஞ்சிடும். நெய்யுடன் கொஞ்சம் முந்திரி பருப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இது இந்த சூட்லேயே பொரிஞ்சிடும், போதுமானது, இதே போதுமானது. நம்ம சாதாரணமாக வெண்பொங்கல் தாளிக்கிற மாதிரி தான், ஆனால் நம்ம இது கோதுமை ரவையில் நம்ம வெண்பொங்கல் செய்கிறோம், கிச்சடின்ற சொல்கிறோம்.
பிரதர், இது சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாங்களா?
தாராளமாக எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த உணவு இது. கோதுமையாக இருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப தெம்பு கொடுக்கும், ஆரோக்கியமாக இருக்குது. திறக்க போகிறோம். இப்போ அழகாக வெந்துருச்சு. நல்லா தண்ணி தேவையான அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறதாலும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒட்டாமல் பொழு பொழுன்னு வரணும் இருக்காது.
நெய் டேஸ்ட் பிடிக்காதவங்க ஆயிலும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் கொத்தமல்லி நான் சேர்த்துக்கிறேன். இது நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அழகாக வெந்துருச்சு, பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு.
ரொம்ப அருமையாக வந்துருச்சு பிரதர்.
இப்போ கோதுமை ரவை கிச்சடி தயார். சிஸ்டர் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஓகே பிரதர், ரொம்ப பிரமாதமாக இருக்குது பிரதர்.
ரொம்ப நன்றி.
எல்லாமே கரெக்டாக இருக்குது, நல்லா பக்குவமாக வெந்திருக்கு. எங்கள் வீட்டில் கூட நான் இப்படி சாப்பிட்டதே இல்லை பிரதர். நான் எங்கள் வீட்டுக்கு போனோடனே ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணி பார்த்துறேன் பிரதர்.
கண்டிப்பாக
பிரதர், நேயர்களுக்காக மிக அருமையான சுவையான கோதுமை ரவை கிச்சடி தயார் பண்ணி காமிச்சதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கோதுமை ரவை கிச்சடி செய்முறை: குக்கரில் வறுத்த கோதுமை மற்றும் கழுவிய பாசிப்பருப்பை போட்டு மூன்று பங்கு தண்ணீர் மேலும் சிறிதளவு உப்பு சேர்த்து மூடி வைக்கவும். ஒரு விசில் வந்தவுடன் அடுப்பை அணைத்துவிட்டு குக்கரை இரண்டு நிமிடம் அடுப்பிலேயே வைக்கவும். மற்றொரு அடுப்பில் சிறிதளவு நெய் ஊற்றி நெய் காய்ந்தவுடன் சீரகம், மிளகு, பச்சை மிளகாய், இஞ்சி ஆகியவற்றை போட்டு தாளிக்கவும். சிறிதளவு முந்திரி பருப்பையும் சேர்த்து கொள்ளலாம். அதன்பின் தாளித்த பொருட்களை வெந்த கோதுமை மற்றும் பாசிப்பருப்புடன் கலந்து சிறிதளவு நெய் மற்றும் கொத்தமல்லி இலையை போட்டு கிளறிவிடவும். இப்போது அருமையான சூடான கோதுமை ரவை கிச்சடி தயார். வணக்கம் பிரதர்.
வணக்கம் சிஸ்டர். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. பிரதர், இந்த பிரம்மா குமாரிகள் இயக்கத்தில் எந்த ஒரு விஷயம் உங்களை ரொம்ப ஈர்க்கப்பட்டு வந்தீங்க பிரதர்?
குடும்பத்தினர் அனைவரும் இதில் சகஜமாக வந்ததுனால அப்பா வந்தாங்க முதல்ல, அதனால் அப்பா கூடவே வந்துட்டோம். சின்ன வயசுலேயே வந்ததுனால அப்படி தனிப்பட்டு எதுவும் வந்து சொல்வதற்கு இல்லை. ஆனால் போக போக நாளாக ஆக ரொம்ப ஆர்வமாக இதில் கலந்து கொண்டேன் நான்.
அதில் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஆனால் அதில் ரொம்ப ஈர்க்கப்பட்டு வந்தீங்க பிரதர்?
ஞானந்தான் வந்த புதிய இதில் பட விளக்கங்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஈர்க்கப்பட்டிருந்தது. பரமாத்மா, அஷ்டசக்திகள், அதில் ரொம்ப ஆர்வமாக இருந்தது எனக்கு.
இப்போது சமையல் போகலாமா?
ஆமாம் சிஸ்டர்.
இன்னைக்கு என்ன செய்யலான்ட்டு?
இளநீர் பாயாசம்.
பாயாசத்தில் நிறையா வகை கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ சிஸ்டர்,
இளநீல பாயாசம் பார்க்கலாம் பிரதர், எப்படி செய்ய போகிறீங்க?
ஓகே சிஸ்டர். தேவையான பொருட்கள்
இளநீர் பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: வழுக்கையான இளநீர் மூன்று, மில்க் மேட் ஒரு டின், முந்திரி பருப்பு பத்து, கிறிஸ்மிஸ் பழம் பத்து முதல் பதினைந்து வரை, நெய் தேவையான அளவு.
மூன்று வழுக்கையாக உள்ள இளநீர் வந்து எடுத்துக்குவோம். ரெண்டாவது மில்க் மேடு ஒரு டின், சிறிதளவு முந்திரி பருப்பு, சிறிதளவு கிஸ்மிஸ் திராட்சை பழம், தாளிக்கிறதுக்கு தேவையான கொஞ்சமாக நெய். இவ்வளவு தான். இது நம்ம அடுப்பில் வைக்காமல் செய்கின்ற இளநீர் பாயாசம். தாளிப்பு மட்டும் முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் மட்டும் தாளித்தா போதுமானது. நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம். நம்ம நான் தேங்காய் இதில் வந்து அந்த வழுக்கையை தேங்காயை அடித்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காயோடு மில்க் மேடை வந்து அதில் சேர்த்துக்கிறோம் நாம் இப்போ.
இந்த வழுக்கையோட மில்க் மேடை வந்து கலந்துக்கிட்டோம். அதுலேயே கொஞ்சம் இளநீரை வந்து ஊற்றிடலாம். இளநீரை ஊற்றிட்டு நம்ம மிக்சியில் ஒரு அடி அடித்தோம்னாக்க தாளிக்க மட்டும் செய்யணும். கொஞ்சம் ஜாரில் அடிங்க, நான் தாளிக்கிறேன் சிஸ்டர். இன்னும் கொஞ்சம் நல்லா அடிங்க சிஸ்டர். ஆ போதும், கொண்டாங்க கொண்டாங்க சிஸ்டர்.
போதுமா பிரதர்?
இப்போ இது வந்து மிக்சியில் மில்க் மேடையும் நம்ம தேங்காயோட வழுக்கையும் சேர்த்து அடிச்சிருக்கிறோம். கொஞ்சம் இளநீர் ஊற்றி இதில் வந்து அப்படி நம்ம இளநீரை வந்து சேர்க்கிறோம். நம்ம உங்களுக்கு இளநீரை சேர்த்துட்டு முந்திரி பருப்பு கிஸ்மிஸ்ஸு நம்ம தாளித்து போட்டோம்னாலே பாயாசம், இளநீர் பாயாசம் உங்களுக்கு ரெடி. சுவையான ஆரோக்கியமான அடுப்பில் வைக்காத இளநீர் பாயாசம். நீங்கள் இதை பா பார்க்கும்போதே தெரியும் இது எப்படி இருக்கும்னு. ஒரு மில்க் மேட் டின்னுக்கு பத்து பேர் வரைக்கும் வந்து குடிக்கலாம் சிஸ்டர். தாராளமாக குடிக்கணும், ஒரு நாலு பேர் குடிக்கலாம். இப்போது உங்களுக்கு பாயாசம் ரெடி. இதில் நான் ஜாரை இங்கே வச்சிடுறேன். இதில் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் மட்டும் போடணும். இப்போ உங்களுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன் சிஸ்டர். கொஞ்சமாக தேவையான அளவு லேசாக நெய் விட்டுக்கிட்டால் போதும். இந்த நெய் சூடான உடனே நம்ம முந்திரி பருப்பு கொஞ்சம் முந்திரி பருப்பு அதில் போடுறோம். அது லேசாக செவந்த பொன் நிறமாக வந்த உடனே கிஸ்மிஸ் போட்டுக்கலாம் சிஸ்டர். இந்த கிஸ்மிஸ் கொஞ்சமாக.
பிரதர், இந்த இல்லற மார்க்கத்தில் இருக்கவங்களுக்கு இந்த சாத்வீக உணவு சாத்தியமாகுமா பிரதர்?
ஆமாம், இல்லற மார்க்கத்தில் உள்ளவங்களுக்கு தான் இந்த உணவு வந்து மிக மிக சாத்தியமானது. ஏன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இதுக்கு வந்து உணவு தான் மருந்தாக இருக்குது. உணவு வெறும் உணவுக்கு மட்டும் இல்லை, உடலுக்கு வயிற்றுக்கு மட்டும் இல்லை, மனசுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமானது. இப்போ இது நல்லா செவந்துடுச்சு. இதில் நம்ம இப்போ கிஸ்மிஸ் பழம் போடுறோம் உங்களுக்கு. சரி, இதளவு போட்டால் போதுமானது. இது வந்து நல்லா உப்பி வந்த உடனே நம்ம பாயாசத்தில் சேர்த்துலாம் சார்.
பிரதர், இதில் கொஞ்சம் ஏலக்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை, இதில் இலக்க போட்டால் நம்ம இளநீர் தானே, எடுப்படாது உங்களுக்கு. ம் இதுவே போதுமானது. இது நல்லா செவந்து வந்துடுச்சு, உப்பி வந்துடுச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதில் சேர்த்துடலாம் சிஸ்டர்.
நெய் இல்லாமல் வெறும் பருப்பு மட்டும் எடுத்து போட்டாலே போதுமானது உங்களுக்கு. சுவையான இளநீர் பாயாசம் தயார். அடுப்பில் வைக்காத ஆரோக்கியமான அதே நேரத்தில் சிறப்பான பாயாசம் தயாராகிடுச்சு முழுமையாக. அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதான் பாக்கி உங்களுக்கு.
ஓகே, ஓகே. சிம்பிளான முறையில் பாயாசம்.
ஆமாம், ஆரோக்கியமாக உடலுக்கு ஏற்ற வெயில் காலத்துக்கு ஏற்ற பாயாசம்.
பிரதர், உங்களுடைய இந்த இளநீர் பாயாசம் சாப்பிடுவதற்காக நம்மிடையே மூணு ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்க. உங்களை welcome பண்ணலாம் பிரதர்.
ஆ, தாராளமாக மாஸ்டர். வாங்க பிரதர், இன்னைக்கு இளநீர் பாயாசம் தயாராகிருக்கு. நீங்கள் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
மிக மிக சுவையாக இருக்குது.
நன்றி
இளநீரில் புதுமையாக செஞ்சுருக்கீங்க. ரொம்ப மிக மிக ரொம்ப சுவையாக இருக்குது.
நன்றி நன்றி பிரதர். மற்ற நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி?
இளநீர் பாயாசம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க பிரதர்.
நல்லது மாதாஜி,
இளநீரில் இவ்வளோ சுவையான ஒரு பதார்த்தம் செய்ய முடியும்னு நினச்சி கூட பார்த்ததில்ல. ரொம்ப நல்லா இருக்குங்க.
நன்றி, சந்தோஷம்,
நீங்கள் மூணு பேரும் இங்கே வந்து இந்த இளநீர் பாயாசத்தை டேஸ்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. பிரதர், உங்களுடைய இந்த சேவைக்கு மத்தியில் எங்கள் நேயர்களுக்காக இங்கே வந்து இளநீர் பாயாசம் செய்து கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம். நன்றி சிஸ்டர்.
இளநீர் பாயாசம் செய்முறை: வழுக்கை தேங்காய், மில்க் மெய்ட் மற்றும் சிறிதளவு இளநீர் ஆகியவற்றை மிக்சியில் போட்டு அரைக்கவும். அதன்பின் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு மற்றும் கிறிஸ்மிஸ் பழத்தை பாயாசத்தோடு சேர்த்தால் உடலுக்கு குளிர்ச்சியான ருசியான இளநீர் பாயாசம் ரெடி. நேர்களே, இன்று சகோதரர் அவர்கள் அடுப்பில் வைக்காமல் சுலபமான எளிமையான இளநீர் பாயாசம் செஞ்சு காமிச்சாங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் மற்றொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன்.